உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விடயம் என்னென்னா PGTRB. ஏன்னா பிஜிடிஆர்பிக்கான டென்டேட்டிவ் ஆன்சருக்கு வெளியிட்டாங்க இல்லையா? ஸோ இப்போ எல்லாருமே அந்த ஆன்சர் நீங்கள் என்ன மதிப்பெண் எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. அடுத்து நீங்கள் என்ன செய்ய வேண்டியிருக்குது, கட் ஆஃப் எவ்வளவு வரும், உங்களுக்கான பணி வாய்ப்பு இருக்குதா அப்படிங்கிற இந்த தகவலை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். சரி வாங்க நம்ம என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ பிஜிடிஆர்பியில் டென்டேட்டிவ் ஆன்சர்ஸ் கீ எடுத்து இப்போ உங்கள் மதிப்பெண்ணெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. பார்த்துட்டு இப்போ ஆட்சேபனை தெரிவிக்க வேண்டிய கொஸ்டின்ஸுக்கு ஆட்சேபனையும் தெரிவிச்சுக்கிட்டு இருக்கீங்க, எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க இல்லையா? சரி ஓகே. இப்போ உங்களுக்கு எந்த அளவுக்கு நம்பிக்கை வந்திருக்குது? ஸோ உங்கள்டையுமே நீங்கள் கேள்வி கேட்டுக்கோங்க. ஸோ எவ்வளவு கட் ஆஃப் வரும், இந்த வரக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளையும் வந்துட்டு கட் ஆஃப் விடயமாக பேசக்கூடிய விடயங்கள்லாம் உண்மைதானா, அதை நம்பலாமா? ஸோ இப்படியான பல விடயங்கள் இருக்கு இல்லையா? இதை பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ நீங்கள் என்னென்ன சர்டிஃபிகேட்டை, ஏன்னா சிவிக்கு உங்களுக்கு அழைப்பு வந்துருச்சுன்னா என்னென்ன சர்டிஃபிகேட்டை நீங்கள் கட்டாயம் வச்சுருக்கணும் அப்படிங்கிறது நீங்கள் அப்ளை பண்ண அந்த அப்ளிகேஷன். ஸோ அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்க, எஸ் கொடுத்துருந்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் வச்சுருங்க. ஸோ பிஎஸ்டிஎம் யார் யாருக்கெல்லாம் வச்சுருக்கீங்களோ, நீங்கள் தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டில் ஒரு வேளை பாஸ் ஆகி நீங்கள் வந்துட்டீங்கன்னா பிஎஸ்டிஎம் இருந்துச்சுன்னா உங்களுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது. ஸோ அதை நான் சொல்லிக்கிறேன்.
மேலும் என்னென்ன சான்றிதழ் தேவை, அதை எப்படி வந்துட்டு அந்த சான்றிதழுக்கு வந்துட்டு நம்ம அடுத்து நகர்வு கொண்டு போகணும் அப்படிங்கிற தகவலை நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு இறுதி வரைக்கும் பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இப்போ உங்களுக்கான வாய்ப்பு இருக்குதா? இதில் பல சேனல்களை நான் பார்த்தேன். ச கட் ஆஃப் வந்துட்டு குறையும், இன்னொன்று தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டே பலருக்கும் வந்துட்டு வாய்ப்பு இல்லாமல் போயிருச்சு. ஸோ இப்படியான பல விடயங்கள் வந்துட்டு பதிவுகள் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. இதெல்லாம் நம்பலாமா வேண்டாமா? என்னைய கேட்டால் இதையெல்லாம் நீங்கள் பார்க்கவே தவிர்க்கலாம். அப்போ நீங்கள் சொல்லலாம், அப்போ நீங்கள் ஏன் சார் பதிவு போடுறீங்க, இதையுமே நாங்கள் பார்க்க தவிர்க்கிறோம் அப்படின்னு சொல்கிறீங்களா? சரி, அது உங்களுடைய விருப்பம். அது எதுக்கு சொல்கிறேன்னா, இப்போ நம்ம இதெல்லாம் பார்க்கும்போது நமக்குள்ளே ஒரு மன உளைச்சல்னு ஒன்று இருக்கும் இல்லையா, மன அழுத்தம். ஏன்னா பலவித கனவுகள், பலவித தோல்விகள், ஏமாற்றங்கள், கோபங்கள், எவ்வளோதோ விடயத்தை தாங்கி தான் வந்துட்டு இந்த பணிகளுக்காக காத்திருந்து, குறிப்பாக அந்த ஆசிரியர் பணிக்கு, ஏன்னா டிஎன்பிசிங்கிற கூட பலரும் பல வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ஆசிரியர் பணியை நோக்கி வரக்கூடியவங்களுக்கு, இதுவே இலக்குன்னு நோக்கி வரக்கூடியவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த மன அழுத்தங்கிறது சொல்லில் அடங்காதது. அதை அனுபவித்து கொண்டிருப்பவருக்கு தான் அந்த வழி தெரியும். ஸோ இப்படியான ஒரு விடயத்தில் இதெல்லாம் நம்பலாமா? ஏன்னா எந்தாவது ஒரு வகையில் நமக்கு ஒரு ஆறுதலான ஒரு விஷயம் கிடைக்காதா அப்படிங்கிறதான் பார்க்குறது. இப்போ சில சேனல்லாம் பார்த்திங்கன்னா பதிவு பண்ணுறாங்க, ஓகே, அது யூஸ்வலாக காமனாக பதிவு பண்ணக்கூடிய சேனல். இப்போ அகாடமிக்கு, அதாவது கோச்சிங் சென்டர் நடத்தக்கூடிய சேனல்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்துட்டு பதிவு பண்ணும்போது நான் அதைத்தான் நான் கணக்கில் பார்க்குறேன். ஏன்னா இப்போ பலர் வந்துட்டு கோச்சிங் சென்டர்லேருந்து வருடக்கணக்காக முயற்சி செஞ்சு படிச்சுக்கிட்டு இருக்காங்க.
சிலர் வேலைக்கு போகிறாங்க, சிலர் வந்துட்டு வீட்டிலேருந்து படிக்கிறாங்க, சிலர் சம்மந்தமே இல்லாத பணியை செஞ்சுட்டு மன அழுத்தத்தில் இருக்கிறாங்க. இப்படியான பல விடயத்தில் வந்துட்டு இதுக்கான முயற்சிகள் இருக்குது. ஆனால் கோச்சிங் சென்டர் போகிறவங்க முழு முயற்சி எடுத்து இதுக்காகவே படிக்கக்கூடியவங்க. அப்போ அவங்க போடக்கூடியது, ஏன்னா அவங்க அந்த அகடமிக்கில் அவங்க ஸ்டூடெண்ட்டு எப்படியாக வந்துட்டு எழுதியிருக்காங்கிறத அந்த ஒரு இதை வாங்கியிருப்பாங்க இல்லையா? ஸோ அதை வச்சு அந்த டேட்டாவை வச்சு அவங்க ஒரு கால்குலேஷன் பண்ணலாம். ஸோ அப்படி கால்குலேஷன் பண்ணும்போது அதை வச்சு தான் அவங்க என்ன சொல்லலாம், ஸோ கட் ஆஃப் வந்துட்டு குறைய வாய்ப்பு இருக்குது, பெரிய அளவிற்கு கட் ஆஃப் அதிகமாக வராது அப்படிங்கிற அந்த ஒரு விடயத்தை அவங்க சொல்கிறாங்க அப்படின்னு நான் பார்க்குறேன். இன்னும் ஒன்று, சில சேனல்லாம் பார்த்திங்கன்னா தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்லேயே வந்துட்டு தோல்வி, ஸோ மதிப்பெண் கிடைக்கல, இதனால் வந்துட்டு மேஜர் பேப்பரில் நல்ல மதிப்பெண் எடுத்தும் அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்காம போகக்கூடிய சூழலும் இதில் இருக்குது அப்படிங்கிற அந்த ஒரு விடயத்தையும் சில சேனலில் வந்துட்டு சொல்கிறாங்க. அவங்களுடைய ஸ்டூடெண்ட், அங்கே படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டோடைய நிலையை வைத்து அவங்க வந்துட்டு ஒரு டேட்டாவை சொல்கிறாங்க. அப்போ இதில் வந்துட்டு ஏதோ ஒரு விடயம் இருக்குது அப்படிங்கிறது. இதில் என்ன ஒரு வருந்தத்தக்க ஒரு விடயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டை வந்துட்டு பெரிய அளவிற்கு யாரும் முயற்சி எடுக்கலை அப்படிங்கிறது தான். என்னென்னா, இப்போ டிஎன்பிஎஸ்சி டெட் எக்ஸாம்க்கெலாம் படிக்கக்கூடியவங்க அவங்களுக்கு ஏற்கனவே அனுபவம் இருக்குது. அது அப்படியானவர்களுக்கு வந்துட்டு தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டை வந்துட்டு ஒரு வகையில் அவங்க சுலபமாக எதிர்கொண்டிருக்க முடியும். ஆனால் புதிதாக இந்த பிஜிடிஆர்பிக்கு இது அறிமுகப்படுத்தப்பட்டதுனால இப்போ இத்தனை வருடமாக அவங்க படிச்சுக்கிட்டு இருந்தவங்க, அந்த கோச்சிங் சென்டர்லாம் படிச்சுக்கிட்டு இருந்தவங்க, அவங்க மேஜர் பேப்பரையே வந்துட்டு ஃபோக்கஸ் பண்ணதுனால இந்த தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டை வந்துட்டு கடைசி நேரத்தில் பார்த்ததுனால அவங்களுக்கு அது கை கொடுக்காத ஒரு நிலை இருந்திருக்கலாம். ஸோ அதனால தான் இப்படியான விடயங்கள்லாம் தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டு வந்துட்டு அவர்கள் எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்கல. ஸோ அவங்க அது தேர்ச்சி பெறுறது, பார்ட்டி ஏ பேப்பரே தேர்ச்சி பெறுறதுல ஒரு சிக்கல் இருக்குது. ஏன்னா அது தேர்ச்சி பெற்றால்தான் பார்ட்டி பிஏ திருத்துவாங்க. ஸோ அப்படியாக அந்த ஒரு விடயம் இன்றைக்கி அது ஒவ்வொரு கோச்சிங் சென்டர்லையும் பல தேர்வர்களுக்கும் ஒரு கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ அதனால தான் நான் சொன்னேன், இந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லாம் எழுத போனவங்களுக்கு இது வந்துட்டு ஓரளவுக்கு கை கொடுத்துருக்கும். டீச்சிங் மட்டுமே, இந்த பிஜிடிஆர்பி மட்டுமேனு இருந்தவங்களுக்கு தான் இது ஒரு சிக்கலை கொடுத்துருக்க வாய்ப்பு இருக்குது. அப்போ கட் ஆஃப் எப்படி வரும் அப்படின்னா, இப்போ ஒவ்வொரு சென்டர் வைஸாக அவங்க சொல்லக்கூடிய ஒரு டேட்டா இருந்தாலும் பொதுவாக வந்து ஒரு குறிப்பிட்ட சப்ஜெக்டில் ஒரு சில சப்ஜெக்டில் வந்துட்டு கட் ஆஃப் குறையவே வாய்ப்பு இருக்குது. இதில் நான் ஏற்கனவே சொன்னேன் பிஎஸ்டிஎம். ஏன்னா எழுபது மதிப்பெண் எடுத்திருந்தாலே பிஎஸ்டிஎம் இருந்தால் அவர்களுக்கு முன்னுரிமையில் இருபது பர்சன்டேஜ் இருக்கு இல்லையா, அப்போ அவர்களுக்கு பெரிய அளவுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட்டுக்கு நீங்கள் வாங்கக்கூடியவங்க வாங்கிருங்க. ஒருவேளை நீங்கள் அங்கே நோவே கொடுத்துருக்கீங்க அப்ளிகேஷனில் அப்படின்னாலும் இப்போ உங்களால் பிஎஸ்டிஎம் வாங்க முடியும்னா அதை வாங்கி வச்சுருங்க. அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு வகையில் வந்துட்டு நீங்கள் கிளைம் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு அமைஞ்சால் அந்த வாய்ப்பை நீங்கள் பெறலாம். சரிங்களா? ஸோ இப்படியாக இந்த சர்டிஃபிகேட்டெல்லாம் நீங்கள் ரெடி பண்ணிக்கங்க. ஸோ என்ன எழுபது மார்க் இருந்தாலே நமக்கு போஸ்டிங் கிடைக்குமா அப்படின்னா ஒன்று is to one point two five அந்த ரேஷியோவில் தான் சிவிக்கு அழைக்க போகிறாங்க. அப்படி அழைக்கப்படும் போது உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கான ஒரு வாய்ப்பாக அமையலாம். ஸோ அதனால் மார்க்கெல்லாம் பார்த்துருப்பீங்க, வாட்ஸ்அப்லாம் தெரிவிச்சிருப்பீங்க. சரி, அதுலேயும் சில கொஷின்ஸ்க்கு வந்து நம்ம இதை ச குறிச்சோமா இல்லை அதை குறிச்சோமானா அதுவும் ஒரு டவுட்டு இருக்கும். ஸோ எது இருந்தாலும் ஒரு அஃபிஷியலான ஆன்சருக்கு வந்துட்டு அடுத்து வெளியிட தான் போகிறாங்க. ஸோ அதனால் ரொம்ப குழப்பிக்க வேண்டாம். இப்போ எழுபத்தஞ்சு கொஷின் வந்துட்டு நீங்கள் கரெக்டாக எழுதிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட்டு இருந்துச்சுன்னா, என்னடா இவர் வந்துட்டு கட் ஆஃப் என்னன்னு சொல்லுவாருன்னு பார்த்தா அதை சொல்லலை, இதை நம்புன்னு சொல்கிறாரு, இதை நம்பாதீங்கன்னு சொல்கிறாரு, என்ன இவர் சொல்ல வர்றாரு அப்படின்னு தோணுதா? அதே நேரத்தில் நீங்கள்
உங்களுக்கான கால் லெட்ரு வந்திருக்கும். ஸோ அது வந்துட்டு உங்களுக்கு ஆன்லைன்லேயே வந்திருக்கும். ஸோ நீங்கள் கால் லெட்ரு அது கட்டாயம் வைக்க போகிறீங்க. அது அது கண்டிப்பாக நீங்கள் வச்சுருக்கணும். அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கான பயோடேட்டா கொடுப்பாங்க. அவங்க ஒரு ஃபார்மேட்டு கொடுப்பாங்க. அந்த ஃபார்மேட்டில் உ நீங்கள் வந்துட்டு இப்போ ஆன்லைனில் விண்ணப்பிக்கும் போதே நீங்கள் என்னென்ன சர்டிஃபிகேட் கொடுத்துருக்கீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய டென்த்து சர்டிஃபிகேட்டு, டுவெல்த்து சர்டிஃபிகேட்டு, அடுத்து உங்களுடைய யூஜி, பிஜி அண்டு பிஎட்டு, இதில் வந்துட்டு degree certificate and mark sheet, so இது வச்சுருப்பீங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பிஎஸ்டிஎம்க்கு முன்னுரிமை கேட்டிருந்தீங்கன்னா பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் வச்சுருப்பீங்க. அடுத்து மாற்றுத்திறனாளிக்கான முன்னுரிமை கேட்டிருந்தீங்கன்னா மாற்றுத்திறனாளி சர்டிஃபிகேட்டு. இது போக கம்யூனிட்டி சர்டிஃபிகேட். இந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் ஒன்று உங்களுடைய தந்தையார் பேரில் இருக்கும், இல்லைன்னா கணவர் பேரில் இருக்கலாம், இல்லை தாயார் பேரில் கூட இருக்கலாம். ஸோ அந்த சர்டிஃபிகேட்டு அந்த இது வந்துட்டு நீங்கள் அதிலே நோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் நீங்கள் கட்டாயம் நீங்கள் வச்சுருக்க வேண்டியது. வேறு எதுவும் வந்துட்டு கவர்மெண்ட் இதில் நீங்கள் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கு என்ஓசி சர்டிஃபிகேட் வாங்கணும். அடுத்து எதுவும் ஆசிரியர் தேர்வு வாரியத்தினால ஏதாவது வழக்கு எதுவும் தொடுத்துருக்கீங்களா அப்படிங்கலாம் கேட்குறாங்க. நீங்கள் அப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் அது சார்ந்த விடயங்கள் நீங்கள் கொடுக்கத்தான் போகிறீங்க. இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது நீங்கள் பண்ணியிருப்பீங்க. இப்போ கான்டாக்ட் சர்டிஃபிகேட் இல்லாதவங்க டிசி வச்சுக்கலாம். அப்போ டிசி மஸ்ட்டு. அது போக கேரக்டர் சர்டிஃபிகேட்டு, நீங்கள் ரீசெண்டாக நீங்கள் அப்ளை பண்ணும்போது நீங்கள் கேரக்டர் சர்டிஃபிகேட் வாங்கியிருப்பீங்க இல்லையா, அந்த சர்டிஃபிகேட்டு அதையும் நீங்கள் கட்டாயம் நீங்கள் வச்சுருக்கணும். இது போக உங்களுக்கு அட்ரஸ் ப்ரூஃபுக்கு ஆதார் அடையாளம், அதுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா ஆதார் கார்டோ டிரைவிங் லைசன்ஸு இப்படியான அதை நீங்கள் வச்சுருக்கணும். அடுத்து உங்கள் புகைப்படம். ஸோ நீங்கள் புகைப்படம் வந்துட்டு அந்த பயோடேட்டா ஒன்று கொடுப்பாங்களே அதுலேயும் ஒட்டுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் புகைப்படம் ஒரு நாலு புகைப்படமாக நீங்கள் வச்சுருங்க. அதுவும் வந்துட்டு நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது என்ன புகைப்படம் கொடுத்தீங்களோ அதே இருந்துச்சுன்னா நல்லது. ஏன்னா உங்களுக்கு அந்த நேரத்தில் ஒரு குளறுபடி வராமல் இருக்கும் இல்லையா, ஸோ அதுக்காக வச்சுருக்கலாம். அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் உங்களுடைய புகைப்படத்தை நீங்கள் வச்சுருக்குங்க. ஸோ இப்படியாக இது எல்லா சான்றையுமே நீங்கள் தெளிவாக வச்சுக்கிட்டிங்கன்னா தான் அதுவும் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே அட்டஸ்டு வாங்கணும். இப்போ நீங்கள் வாங்க வேண்டாம். ஆனால்
சர்டிஃபிகேட் எல்லாத்தையுமே நீங்கள் தயார் நிலையில் வச்சுக்கோங்க. மேலும் பதிவுகளுக்கு நம் சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள் உறவுகளை. மீண்டும் ஒரு நல்லதொரு வாய்ப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.